உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: தும்பைப்பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாய் அணிவிக்கவும் மிகவும் உகந்தவையாக கருதப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகளும் தடைகளும் தாமதங்களும் தவிடுபொடி ஆகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், மதன சதுர்த்தி, பங்குனி உத்திரம், ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் ரெங்கமென்னார் திருக்கல்யாணம், பழனி முருகன், திரு புல்லானி ஜெயநாத பெருமாள் தேர், சதுர்த்தி சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் காலை மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பன்னிரண்டு வரை, நட்சத்திரம் உத்திரம் மாலை நான்கு பதினொன்று வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த அமைப்பிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்க பரிகாரம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. பணம் பத்தும் செய்யும். செல்வத்தை பெறாதவருடைய வாழ்க்கை அடிக்கடி இடமாறும் நிலையை அடை. நேர்மையுடன் பணம் சம்பாதிக்கும் திறனை எல்லோருக்கும் எல்லா கிரகங்களும் தருவது இல்லை. முற்பிறவி பலனால் ஒரு சிலரின் ஜாதகம் நல்ல முறையில் அமைந்துவிடும். சூரிய பகவான் ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்னில் ஆகிய இடங்கள் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் ஜீவன யோகம் இயற்கையாகவே அமைய பெற்றவர். அவர் பணத்தை சர்வசாதாரணமாய் சம்பாதிப்பார். பணம் பண்ணும் வித்தையை அறிந்தவர். இது போன்ற ஜாதகம் அமையாதவர்கள் பொருளாதாரத்திலே ஏற்ற இறக்கத்தை காண்பார்கள். அவர்கள் செல்வ சீமானாக மாறாவிட்டாலும் அவர்களது மனைவி மக்களை நியாயமான முறையில் வாழ வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. வாழ்க்கையை துணிச்சலோடு நியாயத்தோடு கடந்திட எளிய பரிகாரம் செய்தால் அது பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கும். பரிகாரம் இவர்கள் எதை செய்தால் இந்த சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கும் என்பதை முதலாவது பரிகாரம், அபய குரலுக்கு உடனே வந்து உதவுவார் கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவானுக்கும் பெருமாளும் நம்பினவர்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டுவார். எனவே உழைக்கும் வர்க்கத்திடம் சரியான சம்பாத்தியம் இல்லாமல் இருந்தால் மனம் தளராமல் இருபத்தி ஏழு சனிக்கிழமைகள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் அல்லது கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி தரிசித்து வாருங்கள். ஏதாவது ஒரு வகையிலே பெருமாள் பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பார். நடக்காத காரியத்தையும் நடத்தி தருவார். அன்பர் ஒருவர் தனது மகன் வெளிநாட்டு பயணத்திற்காக கடன் கேட்டு கிடைக்கவில்லை. அவர் இருபத்தி ஏழு வாரங்கள் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று விளக்கேற்றினார். வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் அவர் மகனையும் விசாவுடன் செலவில்லாமல் அழைத்துச் சென்றார். அவர்கள் இப்பொழுது ஒன்பது வீடுகளுக்கு சொந்தக்காரர்களாய் உள்ளனர். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் தினசரி காலையிலே பசுமாட்டை தொட்டு வணங்குங்கள். வாளையும் தொட்டு வணங்க தவறாதீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் நிறைய லாபம் வரும். நம்பினோர் கெடுவது இல்லை. நான்கு மறை தீர்ப்பு. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே உங்கள் புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பகிர்வு செய்யும்படி கேட்டு இதை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது ஸ்தானம், ஆறாவது வீடு என்ற ஒரு அற்புத ஸ்தானத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். தொடர் நிலையிலே பலவிதமான விளக்கங்களை கொடுத்து இருக்கின்றேன். இன்றைய அளவிலே ஆறாவது இடத்திலே கேது அமர்ந்தால் நன்மை உண்டாகும். எங்கு ஜாதகர் சென்றாலும் நல்லவர் என்று மதிக்கப்படுவார். மற்றவர்கள் இவரை புகழக்கூடிய அளவிற்கு வாழ்வார். மற்றவரிடத்தில் சிரிக்க சிரிக்க பேசி நண்பர்களாய் மாற்றிக்கொள்வீர். இதனால் உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார். பெண்கள் விஷயத்தில் தந்திரசாலியாய் நீங்கள் நடந்து கொள்வீர். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் உங்களை தாக்கும். சரியாக ஜீரணமாகாது. உணவு விஷயத்தில் சற்று சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரத்துடன் சாப்பிட வேண்டும். கேது தசா புத்தியில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டால் முறையான பரிகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் கூடி ஆறாம் இடத்தில் பலமின்றி இருக்க சிறை தண்டனை உறுதியாய் வரக்கூடும். ஆறாம் அதிபர் நான்காவது வீட்டிலே ஆட்சி உச்சம் பெற்றிருக்க சிறைக்கு செல்லும் நிலை உண்டாகும். ஆறாம் அதிபர் தசா புத்திகளிலே கோச்சாரத்திலே கெட்டு இருந்தார். இவை அப்பொழுது நடக்கும். செய்யாத செயலுக்கு சிறை செல்ல முடியும். ஆறாம் அதிபரும் செவ்வாயும் கூடி ஒன்பது எட்டில் நிற்க உடல் முழுவதும் தாக்கப்பட்டு தழும்புகள் இருக்கும். நாளைய தினம் இருதய நோய் எப்படி வருகிறது, மெதுவாக நடக்கும் அந்த ஜாதகருடைய அமைப்பு எப்படி இருக்கும், காலிலே வலி உள்ளவர்களுக்கு எவ்விதமான கிரக அமைப்புகள் இருக்கும் என்பதை நாளை தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கனவிலும் நினைத்து பார்க்காத விஷயங்கள் நடக்கும். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? சுக்கிர பெயர்ச்சி என்பது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் கனவிலும் நினைத்து பார்க்காத விஷயங்களை நடப்புக்கு கொண்டு வரும். இதிலே உங்கள் ராசி அடங்குகிறதா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் ராசிகளையும் நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. கிரகங்கள் பொதுவாக முன்னோக்கியும் பின்னோக்கியும் நகர்கின்றன. கிரகங்களில் ஏற்படும் சிறு சிறு மாற்றங்கள் கூட அனைத்து ராசிகளிலும் முக்கியமான மாற்றங்களை உண்டாக்கும். சுக்கிரன் போன்ற சுபகிரகங்களில் ஏற்படும் மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். சுக்கிரன் செல்வம் மற்றும் அழகின் கிரகம் என்று அழைக்கப்படுகின்றார். சுக்கிரன் ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்று நேரடியாக மீன ராசிக்கு நகர்கிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே மிக பெரிய நன்மைகளை அடைய முடியும். இந்த ராசிக்காரர்கள் தொழில்துறையில் நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்கள் கனவிலும் நினைத்து பார்க்காத விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நடந்தேறும். இந்த பதிவிலே எந்தெந்த ராசிக்காரர்கள் சுக்கிர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் அடைய போகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மகரம். சுக்கிரனின் நேரடியான மீன ராசியில் சஞ்சாரம் செய்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை அனுபவிக்கப் போகிறார். சுக்கிரன் மீன ராசியில் பிரவேசிக்கும் பொழுது அது மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே நிலைநிறுத்தப்படுகிறது. ஜோதிடத்தில் ஒன்பதாவது வீடு சுக்கிரன் இருப்பது மிகவும் அதிர்ஷ்டகரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டம், தர்மம், உயர்கல்வி, பயணம் மற்றும் தந்தையுடன் தொடர்புடையது. அப்படிப்பட்ட அந்த ராசியிலே சுக்கிரன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும். அவர்களுடைய முயற்சி அனைத்தும் வெற்றி அடையும். மேலும் எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அவர்களின் நீதி உணர்வு அதிகரிக்கும். இது மற்றவர்களின் நல்ல செயல்களை செய்ய ஊக்குவிக்கும். இந்த காலகட்டத்திலே சமுதாயத்தில் அவர்கள் நற்பெயர் அதிகரிக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனின் மீன ராசியிலே செய்கின்ற சஞ்சாரம் பத்தாவது வீடாக அவர்களுக்கு அமைகிறது. அந்த பத்தாவது வீட்டிலே செயல் ஸ்தானம் என்று அழைக்கப்படும். எனவே இந்த வீட்டில் சுக்கிரன் அமர்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் பத்தாவது வீடு முக்கியமாக தொழில், சமுதாய அந்தஸ்து, அதிகாரம், புகழ் மற்றும் வாழ்க்கை இலக்குகளுடன் தொடர்புடையது. சுக்கிரன் அழகு, கலை, அன்பு, ஆடம்பரம் மற்றும் மகிழ்ச்சியின் அதிபதியாய் இருப்பதால் பத்தாவது வீட்டிலே அதன் இருப்பு அதிகமாக நன்மைகளை வழங்கும். அடுத்தது இந்த பத்தாவது வீட்டிலே, அதாவது மிதுன ராசிக்கு சுக்கிரன் அமர்வது அவர்கள் தொழில்துறையில் பெரிய முன்னேற்றத்தை அடையும். அவர்கள் தாங்கள் செய்யும் வேலைகளில் ஆர்வத்தை திறமையும் வெளிப்படுத்தி உயர் பதவிகளை அடையும் வாய்ப்பு உள்ளது. கலை, இசை, நடிப்பு, ஃபேஷன் டிசைனிங், உள்துறை வடிவமைப்பு, அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் புகழையும் செல்வத்தையும் அடைய முடியும். சமுதாயத்தில் அவர்களுக்கு அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்கள். அடுத்தது கும்பம். சுக்கிர கும்பராசி இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்கின்றார். இரண்டாவது வீடு செல்வம், குடும்பம், பேச்சு மற்றும் குணநலன்களோடு தொடர்புடைய வீடாகும். சுக்கிரன் அழகு, அன்பு, கலை, செல்வம் மற்றும் வசதியின் அதிபதியாக இருக்கின்றார். இவை இரண்டும் இணையும் பொழுது கும்பராசிக்காரர் கூடுதல் நன்மையை அனுபவிப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பல்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்கும் திறனை கொண்டுள்ளனர். அடுத்தது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் மூலம் நீதி நிதி விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர்கள் அதிக அளவு சம்பாதித்து அதை நன்றாக நிர்வகிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் அளவிற்கு சம்பாதிப்பார்கள். குடும்ப பரம்பரை அல்லது இரண்டிலிருந்து செல்வம் அல்லது சொத்துக்களை பெறுவதற்கான காலகட்டம் இது. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் மற்றும் ஆடைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவையும் பேணவும் மகிழ்ச்சியான சூழ்நிலை பராமரிக்கவும் முடிகிறது. அவர்களுடைய முயற்சிக்கு ஆரோக்கியம் உறுதுணையாய் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஏப்ரல் மாத பலாபலன்களும் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் ஜோதிட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை பெற்று நன்மைகளை அடையலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலன், பெயர்ச்சி பலன், வருட பலன் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணவரவு ஓரளவு திருப்தி தரும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு ஓரளவு திருப்தி தரும். தாயின் உடல்நலில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும்.
அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டில் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சிலர் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பை உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சிலர் கடையை விரிவுபடுத்துவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரனால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராய் பேசி வசூலிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அளவுடன் பழகும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் மற்றும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவைகள் மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது மிகவும் கவனமாகவும் நீங்கள் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் விபத்துகளை உங்களால் தவிர்க்க முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயலை எண்ணி வருந்துவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபார இழப்புகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு நாளைய தின பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.